இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு விசுவாசம் என்பது ஜெயத்தை கொண்டாடுவது. வசனம் 1 யோவான் 5:4. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். பாருங்க, இந்த வசனம் சொல்வது வெற்றி நம் இறுதி குறிக்கோள் அல்ல, அது நம் ஆரம்ப நிலைதான். நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதல்ல, நாம் வெற்றி பெற்றவர்களாகவே உருவாக்கப்பட்டிருக்கிறோம். அது தேவனுடைய தீர்மானம். பாருங்க, நம்ம நிலைமைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் பாருங்களேன், நமக்குள் உள்ள அந்த விசுவாசம் அதன் மீது ஜெயம் பெறும் வல்லமையை உடையதாக இருக்குது பாருங்க. உலகம் தோல்வியை உணர்ந்தாலும் நாம் தேவனுடைய பிள்ளை என்பதால் ஜெயம் நம்மளுடையது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். விசுவாசம் என்பது செயலில் தோன்றுவதாகும் பாருங்க. நம்ம ஜெபிக்கிற ஜெபம், தேவனுடைய வார்த்தையை நம்பும் பொழுது நம்ம ஜெயத்துடன் நடப்போம் பாருங்க. இந்த உலகத்தில் காணப்படும் பாவம், மன அழுத்தம், குழப்பம், சோதனை, நிந்தை போன்றவற்றில் நாம் தோற்கடிக்கப்படாமல் ஜெயமாக நிற்கும் ஆற்றலை தேவன் நமக்கு தருகிறவராய் இருக்கிறாரு. நம் விசுவாசம் நாள்தோறும் செயல்பட வேண்டும் பாங்க. சுயமாக வளர்த்து கொள்ளப்படும் விசுவாசம் நம் எதிரிகளும் சோதனைகளும் எதிராக நின்று கொண்டிருக்க இந்த விசுவாசமே நமக்கு ஆயுதமாய் இருக்கிறது. சாத்தான் கெடுப்பதாக நினைக்கிற அனைத்தையும் தேவன் நம் விசுவாசத்தின் மூலம் நன்மைக்கே மாற்றுகிறவராக இருக்கிறாரு. நிலைத்த விசுவாசம் என்பது ஒவ்வொரு நாளும் தேவனை நம்பி நடந்திடும் தீர்மானமாக இருக்குது. நம் வெற்றிக்காக போராடுவது இல்லை, வெற்றியிலிருந்து வாழ்கிறோம் பாருங்க. விசுவாசம் என்பது தேவனுடைய உண்மையை பார்த்து அதை கொண்டாடும் மனநிலையாக இருக்குது. இயேசுவின் கிரியையால் நாம் ஏற்கனவே ஜெயிக்கப்பட்டோம். விசுவாசம் அதை உணர்ந்து வாழும் வாழ்வே பாருங்க. நம் வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொரு சவாலையும் நாம் வெற்றியிலிருந்து எதிர்கொள்ள வேண்டும். தேவன் இயேசு கிறிஸ்து நமக்காக எல்லாவற்றையும் சிலுவையிலே நிறைவேற்றினார். அதை உணர்ந்த நாம் அவருடைய கிரியையால் நாம் ஏற்கனவே ஜெயிக்கப்பட்டோம் பாருங்க. விசுவாசம் அதை உணர்ந்து வாழ்கிற வாழ்வே பாருங்க. நம்ம வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொரு சவாலையும் நாம் வெற்றியிலிருந்து எதிர்கொள்ள வேண்டும். நாம் தவறுகளால் நிர்வகிக்கப்படுகிறவர்கள் அல்ல, அது நாம் தேவனின் வெற்றியின் பயனாளிகளாக இருக்கோம். விசுவாசம் என்பது பயத்துடன் போராடுவது அல்ல. அந்த பயத்தின் குற்ற உணர்வோட, பயத்தோட, நடுக்கத்தோட, அப்படி இல்லை. அது ஒரு உரிமையாய், அது சமாதானத்துடன் ஜெயத்தை கொண்டாடுவதாக இருக்கிறது. பாருங்க, வசனம் சொல்லுது பாருங்க, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்குமா. நம்ம தேவனால் பிறந்திருக்கிறோம் பாருங்க. அப்போ நம்ம நம்புகிற விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நேற்று கூட நம்ம பார்த்தோம் விசுவாசத்தை பற்றி. அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீக்கு எப்படி அவள் விசுவாசிக்கிறா, எப்படி கேள்வினால் அந்த விசுவாசம் அவளுக்கு வருது, விசுவாசத்தினால் வெளிப்பாடு வருது, வெளிப்பாடம் பெற்ற உடனே அவளுக்கு தெய்வீக சுகம் பெறுகிறா. அவள் சரீரத்தில் மட்டுமில்லை, அவளுடைய மனநிலையில் அவளுடைய பதட்டம், பயங்கள், குழப்பங்கள் எல்லாவற்றிலிருந்து அவளுக்கு ஒரு விடுதலை உண்டாகிறது பாருங்களேன். தேவன் சொல்லுகிறார், உன் விசுவாசமே விடுதலை கொடுத்தது என்று சொல்லுகிறார். அப்போ நம்ம நம்புகிற விசுவாசம், நம்ம எப்படி தேவனை விசுவாசிக்கிறோம்? நம்ம அவருடைய பிள்ளையாக இருக்கிறோம், ஆனால் அவரை எப்படி விசுவாசிக்கிறோம்? நம்ம விசுவாசிக்கிறது தான் நம்ம உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் தேவன் வைத்திருக்கிறார். அப்போது நம்ம தேவனால் பிறந்த நம்ம உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறோம் என்று முதல்ல அதை விசுவாசிக்கணும். இரண்டாவது, நம்மளுடைய சூழ்நிலைகள், நம்ம எதை எதிர்கொள்கிறோம், நம்ம என்ன தேவைகளில் நம்ம இருக்கிறோம், சரீரத்தில் சுகத்துக்காக நம்ம ஜெபித்து கொண்டு இருக்கிறோமா, பொருளாதார உதவிக்காக நம்ம ஜெபித்து கொண்டு ஆவலாய் காத்திருக்கிறோமா, வீட்டுக்கு தேவையான காரியங்கள், பொருளாதார காரியங்கள், எல்லாவற்றும், ஊழியத்தின் காரியங்கள், பிஸ்னஸ் பண்ணுறோமா, அதோடைய தேவைகள் எல்லாவற்றிலும் நம்ம ஜெயத்தை சந்திக்க வேண்டுமானால் நாம் தேவன் மேலே வைத்திருக்கிற விசுவாசம், நாம் அவருடைய பிள்ளை என்று அதை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறோம் என்று முதல்ல அதை நம்ப வேண்டும். ஜெயத்தை கொடுங்கப்பா, ஜெயத்தை கொடுங்கப்பா கேட்கறதுக்கு பதிலாக நான் ஜெயத்தை பெற்று கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே, நான் உம்முடைய பிள்ளையாக இருக்கனால் ஜெயம் என்னுடையது, என்னுடையது, ஜெயம் என்னுடையது என்று உரிமை கொண்டாடும் பொழுது உண்மையான கானான் தேசத்தை ஒவ்வொருத்தருக்கும் தேவன் வைத்திருக்கிறார். அந்த இடத்துக்கு நம்ம போவோம் பாருங்கள், நிச்சயமாக போகும். அதனால் விசுவாசம் என்பது பாருங்கள், பயத்துடன் போராடுவதல்ல, அது சமாதானத்துடன் ஜெயத்தை கொண்டாடுவது. ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, என் விசுவாசத்தை பலப்படுத்தும், என்னை உம்முடைய வார்த்தையின் ஜெயத்தால் நிரப்பும்பா. நான் உலகத்தை ஜெயிக்கிற தேவனுடைய பிள்ளையாய் தினமும் உம்மில் நடக்க நான் தீர்மானிக்கிறேன். எனது வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் உம்முடைய ஜெயத்தை காண எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.